ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். என்னுடைய ஸ்டைலில் நான் வைக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற பட்டை, பிரிஞ்சி இலை, கல்பாசி போட்டுக்கலாம். என்கிட்ட இதுதான் இருக்குது, நான் போட்டுக்கிறேன். போட்டு அதுவும் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நான் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். மிக்சியில் ஒன்று பாதியாக அரைச்சிக்கலாம். அரைச்சி நம்ம போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி இப்போ வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு அதுக்கு முன்னாடி நான் கருவேப்பிலை போட மறந்துட்டேன், அதனால் நான் இப்போ போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு அதுக்கப்புறம் வந்து சிக்கனை போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் அந்த நம்ம மசாலாலாம் சிக்கன்லேயும் உருளைக்கிழங்குலேயும் நல்லா போய் கொஞ்சம் டேஸ்ட் உள்ளே போகணும். அதனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி லைட்டாக நான் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2-3 பத்தை தேங்காய் வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அதையும் நான் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ நல்லா கலந்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கலாம். மூடி போட்டுட்டு கொதிக்க வைக்கலாம். நான் முன்னாடி சால்ட்டு போட்டேன், இப்போ கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குது, அதுக்கும் சேர்த்து நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம இப்போ மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா கொதிக்குது, ஸ்மெல்லும் செம்மையாக இருக்குது. நல்லா கொதித்து நல்லா கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் சிக்கன் வேகலை, அதனால் திரும்ப நான் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். இப்போ வெந்துருச்சு. மூடி போட்டு நான் வேக வச்சுட்டேன். அதை நான் ரெக்கார்ட் பண்ணல, சாரி. இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா நம்ம எல்லாத்தையும் கலந்துக்கலாம். இப்போ வந்து நான் கொத்தமல்லியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட என்னுடைய ஸ்டைலில் சிக்கன் கிரேவி ரெடி, சிக்கன் குழம்பு ரெடி. உங்கள் வீட்லேயும் இதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.